அது என்னன்னா, நீ நீயாவே இருக்கணும். எந்த சிந்தனையும் வந்தால் நீ தனிமை இல்லைன்னு அர்த்தம். நீ நீயாவே உனக்குள்ளே இருக்கிறதுக்கு பேர் தான் ஏகாந்தம். அந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம இருக்கும்போது எல்லாமே ஆனந்தம்.
இப்போ தனிமைன்னு சொல்கிற டெஃபினிஷன் இப்போ எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, ஒரு காடு மலை இப்போ போய் தனியாக இருக்கிறது தான் ஏகாந்தம்னு நினைக்கிறாங்க. இப்போ 100 பேர் இருக்கிற இடத்துல எந்த விதமும் இல்லாமல் ஒரு மௌன நிலையில் இருக்கிறது மட்டும்தான் தனியாக.
அதுதான் தனிமை. தன்னைக்குள்ளேயே நம்ம தனிமையா
அதுதான் தனிமை. இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கை பேசியிருந்தீங்க. இப்போ உடனே நீங்கள் ஏதோ டாபிக் பேசுறீங்க மட்டும் தெரிஞ்சுது, என்ன டாபிக்னு எனக்கு தெரியாது. அவங்க ஏதோ பேசியிருந்தாங்க, அவங்க ஏதோ பேசியிருந்தாங்க, அது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் எனக்கு தெரியாது. ஆனால் நான் இங்கே தான் இருக்கேன். இதுதான் தனிமை. மனசை வந்து ஒரு இதில் விடக்கூடாது. விட்டுட்டு அதை அப்படியே வேலை பார்த்துனே போகும். உங்களுக்கு சீன் போட்டுனே இருக்கும், படம் வந்துனே இருக்கும். இது வேணா நான் அவாய்ட் பண்ணிங்கன்னா வேற ஒரு படம் காமிங்க, சூப்பராக உங்களை அட்ராக்ட் பண்ணும். விடாது. மனம்தான் மாயை. அது ஈஸ்வரனோட ஐக்கியப்படுத்த விடாது அவ்வளோ சீக்கிரம்.
உயிர் சக்தி அந்த தவத்தை வந்து 100% நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி நம்ம சக்ஸஸர் ஆகிறதுக்கு அந்த உயிர் சக்தி எந்த விதமான ப்ராக்டிஸ் மூலியமாக அதை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிட்டே இருக்க முடியும்?
அது அதன் மூலமாக தான் பண்ண முடியும். உன் அருளாலே உன் தாள் வணங்கி, புரியுங்களா? அதுவே அதுவானால் அதுவே அது செய்யும். அதுவே அதுவானால் அதுவே அது செய்யும். அப்போ நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் இயேசுநாதர் சொல்றார். உனக்கு வழியும் நான் தான், சத்தியமான பொருளும் நான் தான், உனக்குள்ள இருக்க உயிராற்றலும் நான் தான் அப்படின்னு இயேசுநாதர் சொல்றாரு. அப்புறம் இயேசுன்னு ஒன்று தனியாக ஒன்றும் சொல்லலை. அந்த ஜீவனை தான் அவர் நான் தான் எல்லாமே. என்ன ரச்சி, என்னை பாதுகாத்துக்கோ, நான் என்றென்றும் உனக்குள்ளே ஜீவித்திருப்பேன், மரணம் இல்லாமல் வாழலாம் அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம்.
மூக்கு நுனியை பார்த்து ஒரு தியானமோ ஒரு நெற்றி பொட்டை நோக்கிய பயணமோ எந்த பயணத்தில் தியானத்தில் நம்ம
மூக்கு நுனியை பார்த்தீங்கன்னா, நுனி எது? மூக்கு நுனி எது?
அதுக்கு நிறைய பேர் தாரா பண்ணிருக்காங்க, இது நினச்சிட்டாங்க.
நீங்கள் எது நினைக்கிறீங்க?
இந்த
அதான் சரிங்களா? அந்த மூக்கு நுனியை வந்து எங்கே இருக்குதுன்னா, இதில் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் இருக்கும், ஆட்சியில், திருவாட்சியில் இருக்கும்.
ஆமாம்
அது வந்து இந்த கண்ணு ரெண்டும் இந்த நுனியை பார்த்துருக்கோம், நாக்கு வெளியே தொங்க போட்டிருக்கோம்.
ஆமாம்.
அது அப்படியே ஆப்போசிட்டாக செய்யுங்க. அதுதான் நீங்கள் அந்த நிலைக்கு போக முடியும். அதில் இருக்கிற மாதிரியே செஞ்சாக்கா கீழ்நிலை அது. இந்த நுனி சதை இதுதான், இதில் ஒன்றும் இல்லை. ஆனால் சுவாசம் இங்கே தான் இருக்குது, உயிராற்றல் இங்கே தான் இருக்குது. நீங்கள் கண் பார்வை இதை பார்க்கக்கூடாது, இங்கே பார்க்கணும். நாக்கை வெளியே தொங்க போடக்கூடாது, மேலே தூக்கி வச்சுக்கணும். இதுதான் தலைகீழாக படிக்கணும், தலைகீழாக படிக்கணும்.
அன்னத்தை தொடுறது மேல் நோக்கி, அன்னத்தை மேல் நோக்கி இப்படி தூக்கி தான்.
அந்த காலத்திலே சொல்லியிருப்பாங்க, ஏதோ படித்தான்னா ரொம்ப படிச்சுட்டான்னா அவனை தலைகீழாக படிப்பான் பாவன் அப்படிம்பாங்க. இந்த தலைகீழ் படிப்பு இந்த படிப்பு தான்.
இதுல அமிர்தம் வழியிறது, அமிர்தம் நமக்கு அது டிராப்லெட்டாக கிடைக்கிறது. அது எந்த நிலையில எப்படி அது உணர்
கிடைக்கும்னு கேட்குறீங்களா? அது என்னன்னா, இதுதான் அமுத கலசம். அமுத கலசம்னு வெளியில் கிடையாது எங்கேயும், புரியுதுங்களா? இதுதான் அமுத கலசம். இப்போ நமக்கு நம்மளோட ஜீவனை வெளியில் விரயம் பண்ணாமல் புருவ மத்தியத்திலே சேர்க்கும்போது அங்கே விந்து உற்பத்தி அதிகமாகும். அந்த விந்து உற்பத்தி அதிகமாக அதிகமாக நம்ம சிரசில் வந்து சளியும் இருக்குது, கபம் இருக்குது. இது சேர சேர அது வந்து இறங்கும்.
டைலூட்டாக இறங்குது.
உள் வழியில் அது வந்து இறங்கும்.
இறங்குது.
அமிர்தம் இறங்காது. இப்போ அது வந்து இறங்கும்.
எஸ்
அது முழுசுமே போனது. இது அமிர்தம் ஃபுல்லாக நிறைஞ்ச உடனே அதுக்கப்புறம் உங்களுக்கு பசி இருக்காது. அது வந்து இறங்கும். அது வந்து இறங்குச்சுன்னா உடம்பு முழுக்க பரவும். அப்போ தான் இது வந்து அழிவற்ற நிலைக்கு நம்ம இந்த உடம்பை ஆக்க முடியும். அந்த அமிர்தமும் இந்த மாதிரி தான் அதுவும் இறங்கும்.
எஸ்
புண்ணாக்கு வழியாக தான் அதுவும் இறங்கும். சளி எப்படி இறங்குச்சோ அதே மாதிரி அதுவும் இறங்கும். அவங்க வந்து அதை வந்து கோலைன்னு சொல்லியிருக்காங்க. கோலைன்னா என்னது?
பயன்படாத.
தைரியம் இல்லாதவன், வீரியம் இல்லாதவன் இல்லையா? ஆனால் விந்துக்கு வீரன்னு பேர். வீரியம் மிக்கது, தைரியம் மிக்கது, ஞானம் மிக்கது, அறிவு மிக்கது, எல்லாமே அதுக்கு பொருந்தும்.
என்லைட்டன் அதான் பண்ணணும்.
அதுதான். அப்போ அது உடம்பு முழுக்க பரவிண்டா நீங்கள் என்னம்மா ஆவீங்க?
ஓடி விடணும்.
நம்மளுக்கும் வீரம், தைரியம், ஞானம், அறிவு எல்லாம் வரும்.
வீரம், தைரியம், ஞானம் எல்லாம் வரும் நமக்கு. அப்போ விந்து தான் வீரம்.
எந்த நேரம் என்ன இருந்தாலும் ஸோ இப்போ எனக்கு ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒளியுடல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒளியுடல் வேகம்னு நம்ம சொல்லும்போது வள்ளலார் மட்டும்தான் நமக்கு ஒரு நேர்மையில் நமக்கு தெரிந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்போது வள்ளலார் மட்டும்தான் ஒளி உடலாக மாற்றிருக்காருன்னு சொல்கிறாங்க. பட் நிறைய பேர் மாணிக்கவாசகர் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனோட கலந்து போகிறார்.
அவர் டிஸப்பியர் ஆனால் வாயுவா டிஸப்பியர் ஆகிறார். இவர் வந்து ஜோதியா டிஸப்பியர் ஆகிறாரு.
ஆ ஆ
அவர் வாயுவா கலந்துடுறாரு. அது கண்ணுக்கு தெரியாது.
ஆ.